பெருமாள் குளம் அணியினர்களுக்கு 2 வெற்றி புள்ளி. இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
மேலே ரெண்டு சம வச்சு புள்ளியா மேலே சொல்லுக்குள்ள இருந்து எடுத்துட்டு எப்படில நீ சும்மா போடாதல.
அண்ணே
இதற்கு அடுத்த ஆட்டமாக கலுங்கடி விசஸ் ரோஸ்மியாபுரம் உடனடியாக ஆடுகளம் அருகே வருகிறோம்.
ஓ அலினா, ஓ அலின்,
இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு.
ஆலின் அண்ணே,
அலின்
ஆலின் ப்ரோ equal ப 2 2.
அதற்கு அடுத்த ஆட்டமாக J J brothers versus Kalai brothers Kavai.
இரண்டு அணியினர்களும் சம வெற்றி புள்ளிகள்.
காவை அழகிய வின்னர்ஸ் உடனடியாக ஆடுகளம் நோக்கி வருகிறோம்.
பெருமாள் குளமா
மணகாலேஜ் விசஸ்
மேலசேவலா? 1 point Perumal Kulam. 1 point Perumal Kulam.
இது யாருல?
Jersey number 2.
இல்ல ஏழை இதை தொட்டா வருமா? அது எப்படிங்கள?
பெருமாள் குளத்து அணியினருக்கு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. ஸ்கோர் பெருமாள் குளம் அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும் எதிர்த்தாடும் மேலசேவல் அணியினர்கள் 2 வெற்றி புள்ளிகளும். 4-2. 4 வெற்றி புள்ளிகள் பெருமாள் குளம், 2 வெற்றி புள்ளிகள் மேலச்செவல். அடுத்த ஆட்டம் யாருக்குமா Stephen? Time out over. Perumal Kulam right. சிறந்த ஆட்டக்கார் ஜெர்சி நம்பர் 27. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே கலுங்கடி அணியினர்களும் அதை எதிர்த்தாடும் ரோஸ்மியாபுரம் அணியினர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே கலுங்கடி அணியினர்களும் அதை எதிர்த்து ஆடும் அணி ரோஸ்மியாபுரம் அணியினர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பெருமாள் குளம் 4 வெற்றி புள்ளிகளும் எதிர்த்து ஆடும் மேலச்செவல் 2 வெற்றி புள்ளிகளும். இந்த ஆட்டத்தை கண்டு களிக்க ஆட்சிப்பதிலிருந்து வருகை தந்திருக்கும் ஜான்சன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். KP brothers சார்பாக. லைன் நம்பர் ரெடியா இருங்க. எந்திரிச்சு பெருமாள் குளம் 4 வெற்றி புள்ளிகள். அதை எதிர்த்தாடும் மேலச்செவல்.
சாவு சாவன் செத்துருக்குதுல.
ஹலோ,
எனக்கு வேண்டாம் பிஸ்கட் சாப்பிடணும்.
இதுக்கு அடுத்த ஆட்டமாக கலுங்கடி ரோஸ்மியாபுரம். நீங்க ஆடுகளத்துக்கிட்டே வந்துருங்கண்ணே.
ரொட்டு ரொம்ப ஸ்லோவா இருக்குல.
செட்டுக்காரனே ஒரு மைக் ஒர்க் ஆகும்ட்டுக்கு என்னன்னு பாருங்க. செட்டுக்காரனே ஒரு மைக் ஒர்க் ஆகும்ட்டுக்கு என்னன்னு பாருங்க. மேலச்செவல் அணியினர்களுக்கு 6 வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடும் பெருமாள்குளம் அணியினர்கள் 4 வெற்றி புள்ளிகளும்.
7 மட்டும் நான் கேட்டு போடு புண்டை. நான் கேட்டா மட்டும்
என்ன பள்ளியாசல் எடுத்துடலாம் வாடி.
Super. 2 point time out for Melacheval.
பள்ளிவாசல் இவனு விடலாண்டால.
ஏனே லைன் மத்தால தூர போங்க. லைன் நம்பர் இருக்காங்க. லைன் நம்பர் கரெக்டா விடுங்க ஆளை. ஈஸ்வர் லைன் நம்பர் ஆளை கரெக்டா அசம்பிள் பண்ணு. மாறி மாறி உட்கார்ந்து லைன் நம்பர் கரெக்டா இருங்க. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே கலுங்கடி ரோஸ்மியாபுரம் ரெண்டு பேரும் ஆடுகளம் பக்கத்துல வந்துடலாம். சீக்கிரம் வாங்கினே, டைம் இல்ல. மேலச்செவல் 8 வெற்றி புள்ளிகளும் எதிர்த்தாடும் பெருமாள்குளம் 4 வெற்றி புள்ளிகளும்.
இப்ப 2 பாயிண்ட்.
மேலச்செவல் 9 10 வெற்றி புள்ளிகளும் எதிர்த்தாடும் பெருமாள்குளம் 4 வெற்றி புள்ளிகள்.
நவீன் இந்த பையன்
மேல சவுள் இது
ஜெயிச்சிட்டு மேட்ச் எவ்வளோ
சைட் சைட் பெருமாள்குளம் 4 வெற்றி புள்ளிகளும் எதிர்த்தாடும் மேலச்செவல் 13 வெற்றி புள்ளிகளும்.
நீ தடவி விட்ட. எப்படி அம்மனா தண்ணி தர
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே கலுங்கடி பேஸ் ரோஸ்மியாபுரம் அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நீ தடவி விட்டால அதே மாதிரி 2 வாட்டி தடவி விட்டான்.
ஏழு ரெண்டாம் ஏழு ரெண்டுமே ஜெயிச்சா பிரைஸ்.
அண்ணா ரோஸ்மியாபுரம் கலுங்கடி
அவன் அழகா போத்தி போட்டான். நானா நீ லெஃப்டா?
அண்ணே மத்தால பின்னாடி போங்க.
நீ ஏன் அப்ப காண காணா?
ஒரு ஆள் மட்டும் நீங்க பின்னாடி போங்க. லைன் நம்பர் ஈஸ்வர்
அப்ப வேண்டாம், ஆளை பார்த்துட்டா.
சைடுக்கு வாங்க. சைடுல வாங்க. மத்தால சைடுல அனுப்பு. பின்னாடி நிக்க விடாத, சைடுல அனுப்பு.
ஏடே ஏடே இங்க வா ஏடே.
சப்ஸ்டியூட் சைடுல வந்துருங்க.
அப்ப எந்த டீம்ல பிரைஸ் இல்ல?
சைடுல உட்காருங்க.
எந்த டீம்ல பிரைஸ் இல்ல?
ஸ்டீபன் பெருமாள் குளம் அணியினர்கள் 4 வெற்றி புள்ளிகளும் மேலச்செவல் அணியினர்கள் 13 வெற்றி புள்ளிகளும். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மேலச்செவல்.
நாலு மிச்சம் நாலு மிச்சம் நாலு மிச்சம் நாலு.
இதான் நமக்கு காணும். நம்ம ஏமி தான்.
புரியல. முதல்ல நாலு ஏழு உங்க ஊர் ரெண்டு டீம் உள்ள இருக்கு.
ஆறு ஒண்ணு நம்ம தான். நீ எங்க உழவு
அப்புறம் எம்எம்கே இருக்கு.
கலுங்கடி அணியினர்களும் ரோஸ்மியாபுரம்
ரெண்டு
ஏடே
அணியினர்களும் ஆடுகளை அருகாமையாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அவன அப்பன்ஸ் இல்ல.
மேலச்செவல் 14 வெற்றி புள்ளியும் எதிர்த்தாடும் பெருமாள் குளம் 4 வெற்றி புள்ளிகளும்.
ப்ரோ
1 பாயிண்ட் பெருமாள் குளம். கலுங்கடி ரோஸ்மியாபுரம் அணி கிரவுண்ட் பக்கம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
எஸ்ஆர் புரமா?
இந்த மேட்ச் முடிய போது சீக்கிரம் வாங்க.
அண்ணே அழகண்ணே எத்தனை இங்க எத்தனை பாயிண்ட்? ஆ 16ஆ? 14 எது மேலச்சோளா? மேலச்சோள 14
அடி ஒண்ணு
5ஆ?
தேர்ட் ரைட் மேலச்செவல் அணியினர்களுக்கு தேர்ட் ரைட்.
இங்க வா மேலே இங்க வாழ. ரெண்டு இருக்கா?
மேலச்செவல் அணியினர்கள் 15 வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடும் பெருமாள் குளம் அணியினர்கள் 6 வெற்றி புள்ளிகளும்.
வடக்கிடங்களும் ஒன்று, எம்எம்கே ஒன்று, மிச்சம் நாலு பிரைஸாக இருக்கு.
கலுங்கடி எங்கிருந்த உடனே ஆடுகள் அருகாமையில் வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சொல்லு. அஞ்சு அஞ்சா
கலுங்கடி விஸ் ரோஸ்மியாபுரம் அணியினர்கள் உடனடியாக ஆடுகள அருகாமையில் வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அதே அப்படி உள்ள போட வேண்டியதானே.
கமிட்டி இன்னொரு பொறுப்பே காதுல.
Time out for Melacheval.
அல்ல அதில் ரெண்டு இல்லை இங்க பாரு ஏழு அதில் ரெண்டு டீம் விளையாட விட்டு எங்களுக்கு பிரச்சனை
இதற்கு அடுத்தபடியாக ஜே
ரோஸ்மியாபுரம் அணியினர்கள் வந்துவிட்டார்கள்.
சொல்ல
காவை ராகேபினர். அதனைத் தொடர்ந்து
எப்படி கரெக்டாக தானே வரும்? கரெக்டாக தானே வரும்.
MS Pallivasal கரிசல்பட்டி.
ஏழு ஏழு அருளே கரெக்டாக தான் வரும். புண்டாம ஒரு நம்ம ஒன்று போட்டால் மிச்சம் 6 டீம் ரெண்டு டீம் கரெக்டாக வரும். குறுக்கு போட முடியும்.
கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிட ஆட்டம். பெருமாள் குளம் 6 வெற்றி புள்ளிகளும் எதிர்த்தாடும் மேலச்செவல் 16 வெற்றி புள்ளிகளும். கடைசி 3 நிமிட ஆட்டம். 3 Socks
அது கிடைக்காது. கேட்டுச்சா? நீ இங்க வா,
இதற்கு அடுத்த ஆட்டமாக ஜே ஜே பிரதர்ஸ் காலை அழகை பிரதர்ஸ்.
நீ இங்க வா. நான் சொல்ல அஞ்சாவது ஏம் பண்ணினா ஒன்னாவது கிடைக்காது.
அதற்கு அடுத்த ஆட்டமாக NS பள்ளிவாசல் விசஸ் கழுத்துப்பட்டி.
நாங்க அஞ்சாவது ஏம் பண்ணினா
இந்த 4 அணியிலும் தங்களை தயார்படுத்திட்டு ரெடியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
மூணு டீம் இருக்கு, மூணு டீம் இருக்குங்க.
ஆளு ஒண்ணு ஃபைனல்ல போட்டுட்டீங்களா?
கிறுக்கு
டைம்
வரையாக கொடுக்கப்பட்டது.
தேவையில்லாமல
பெருமாள்குளத்து அணியினர் 6 வெற்றி புள்ளிகளும் எதிர்த்து ஆடும்
சீக்கிரம்
கிறுக்கு மூணு டீம் இருக்கா விளையாட சொல்லுவாங்களா?
மேலச்செவல் அணியினர்கள்
ஒரு டீம் விளையாட முடியும்.
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
ஆளு ஒண்ணு ஃபர்ஸ்ட் ரெண்டு போடாதுங்களா?
என்ன ரெண்டு டீம் விளையாட முடியும் அது சொல்லாமல.
2 மினிட்ஸ் ஆஃப் டைம். கடைசி 2 நிமிட ஆட்டம்.
ஆ ஆ
10 டீம் வரும். அதுல ஒண்ணு எக்ஸ்ட்ரா சும்மா
ரோஸ்மியாபுரம் கலங்கடி
மேலச்செவல் அணியினர்கள் 16 வெற்றி புள்ளிகளும் எதிர்த்தாடும் பெருமாள்குளம் அணியினர்கள் 6 வெற்றி
ஒரு டீம் ஸ்ட்ரைட்டா உள்ள போயிட்டா இன்னொரு
இன்னும் ரெண்டு டீம் இருக்கலாம்.
புள்ளிகளும்.
ஆய
ரெண்டு டீம் இருக்கலாம். ஒரு டீம் தான்
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
எட்டாவது பிரைஸ் போடு.
அது எப்படி போட முடியும்? 5 ஆச்சு. 1 2 1 2 உள்ள கொண்டு போயிட்டோம்னா 9 ஆச்சுல, 8 7 ஆச்சுல.
அதுலயும் ஒரு டீம் இருக்கும்.
ஆமா.
அடுத்த ரெண்டு மேட்ச் இருக்குல்ல,
ஆ
கலங்கடி ரோஸ்மியாபுரம்.
ரெண்டு மேட்ச்ல ரெண்டு மேட்ச் வச்சா ரெண்டு டீம் உள்ள வந்துடும்ல, 9 ஆயிரம்ல டீம்.
கலங்கடி ரோஸ்மியாபுரம் உடனே கிரவுண்ட் விட்டு வாங்கண்ணே.
இதான் குயின் பண்ண ஒரு டீம் டைரக்டா ஃபைனல்ல போடு, மத்த நாலுக்கு ஃப்ரீ குவார்டர் போடு.
ஆ அப்படி பண்ணு.
அப்போ உனக்கு ஒன்னு நாலுக்குள்ள கிடக்கும், ஒன்னு ஃபைனல்ல கிடக்குமா, ரெண்டு இதாச்சா?
ஆ அப்போ ஒரு அப்போ எங்களை ஒரு கப்பு போடு, அவ்வளோதானே. என்ன
இவங்க ஒரு ரவுண்ட் விளையாண்டுருவோம்ல. மண்டே கொஞ்சமா வேலை செய்யும்ல, மண்டையில இருந்து அவன்ல போடுறான், இவன்ல பண்ணுவான்.
இருக்க புட்டு அமைதியா இல்ல. இல்லை நீங்க ஃபைனல் போங்க.
இவன் மேட்ச் தான் மாத்த முடியும். இவன் சொல்லணும்.
ஆ சொன்னா முடியல அப்படி சொல்ல.
மேலச்செவல் அணியினர்கள் 16 வெற்றி புள்ளிகளும் எதிர்த்து ஆடும் பெருமாள்குளம் அணியினர்கள் 6 வெற்றி புள்ளிகளும்.
11 இருக்கான்.
ரோஸ்மியா லாஸ்ட் 1 நிமிட
உங்களை ஃபைனல் போடு. ஒரு டீம் தான் உள்ள விளையாட சொல்லு.
ஒரு டீம் ஃபைனல்ல போடல, ஒன்னு டைரக்டா உள்ள வச்சிருங்க.
ஆட்டம். கடைசி 1 நிமிட ஆட்டம்.
அவன் கேட்டான், வத்த முடியாதான் கேட்டான்.
நாங்களும் அதான் புண்டையும் தானே கேட்டோம். மனுதாக்கு போட்டு வரையும் எங்களுக்கு தெரியல.
ஆ ஆ
அவன் ஊருக்கு போகும்போது கேட்ட டீம் போட்டு விட்டாம்ல.
இரண்டு அணியினர்களும் தயார் நிலையில் உள்ளனர்.
கேட்ட பிரைஸ் அடிச்சிடும், பிரைஸ் அடி போட்டு விட்டானோ.
ஆ
கேட்டதுல கடைசி நாலு
கேட்கல, நான் தான்
தேர்ட் ரைட்
தூக்கி சூத்து அடிச்சு விடான். நான் சொல்றதே கேளு.
வெற்றி புள்ளிகள்
அது
பாயிண்ட் போடல.
மேலச்செவல்.
தேர்ட் ரைட் பெருமாள்குளம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
இந்த புண்டை தான் கடைசி ஓட்டுட்டான்.
காலையில போன் அடிச்சு
காலையிலயும் அதான் சொன்னான், மூர்த்தி வந்துட்டு தான்.
அப்பதான் அண்டி சொல்லுவான், சொல்லுவான் அவன்.
நம்பர் எழுதி வச்சுக்கல, எழுதி வச்சுக்க. அடுத்து வீட்டுல வந்து கூப்பிட்டா வந்து வீட்டுல வந்து நின்னுட்டு அப்பதான் போன் அடிச்சான்.
கேஇபி பிரதர்ஸ் சார்பாக கலுங்கடி அணியினருக்கும் அதை எதிர்த்து ஆடும் ரோஸ்மியாபுரம் அணியினருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏழு மூர்த்தி என் நம்பர் எழுதி வச்சுக்க பேப்பர்ல, வந்து இங்க காணாளுக்கு வந்து அவன் நம்பருக்கு போன் அடி, நான் வந்துருவேன் அப்படின்ட்டான். கடைசியில ஒரு.